வணக்கம் ஜெயன். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா இந்தியாவுடைய இந்த கசப்பு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு. மிக முக்கியமான ஒரு செய்தியை நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேர் மீண்டும் இந்தியாவுக்கு எதிராக பேசினது. ஒன்று செனட்டர் லின்சே கிரஹாம். லின்சே கிரஹாம் கொடுத்துருக்கிறது எச்சரிக்கை. ரஷ்யாவுடைய தலைநகரம் தாக்கப்பட்டிருக்கு, இதுக்கு இந்தியா, சைனா, பிரேசில் தான் காரணம். இவனுங்க போடக்கூடிய சண்டைக்கு சம்மந்தமே இல்லாத நாடுகள் மூன்று நாடுகள், ஒன்று ரஷ்யா, ஒன்று இந்தியா, ஒன்று பிரேசில். ஸோ கீவ் தலைநகரம் தாக்கப்பட்டதுக்கு இந்த மூன்று நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது தான் மிக முக்கியமாக காரணம். Putin ஐ ஆதரிச்ச காரணத்துக்கு அந்த எதிர்விளைவை இப்போ இந்தியா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, நாங்கள் உங்களை அடிச்சிட்டோம் உங்களை, நீங்கள் Putin உக்கு கொடுத்த ஆதரவுக்கு தான், அதுக்கு பதிலடியாக தான் நீங்கள் இப்போ இதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நாடுகள் இன்னும் கடுமையான விளைவுகளை வரக்கூடிய காலங்களில் சந்திப்பாங்க. கீவ் தலைநகரம் தாக்கப்பட்டது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க அனுப்பிச்ச ஒரு முட்டாள் ஸ்டீவ் விட்காஃபால் நடந்தது. இவங்களால் ரஷ்யாவை கட்டுப்படுத்த முடியல. ஒபாமா இருந்தபோதும் கட்டுப்படுத்த முடியல, trump இருந்தபோதும் கட்டுப்படுத்த முடியல. இப்போ இவங்ககிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய நாடுகள்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ரஷ்யா, இந்தியா, பிரேசிலை டார்கெட் பண்ணி இதனால தான் இப்போ அனுபவிக்கிறீங்க, இன்னும் கடுமையான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க, வார்னிங். அடுத்தது பீட்டர் நவாரோ, இவங்களுடைய ட்ரேட் அட்வைசர், ட்ரம்ப்போடைய ட்ரேட் அட்வைசர். உக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ன்றது ரஷ்யா கிடையாது, இது Modi's war, Modi யோடைய யுத்தம் இது. இந்தியாவுடைய ஆயில் பர்ச்சேஸ் அப்படின்றது ரஷ்யாவுடைய war மிஷினை இயக்குது. அந்த war மிஷினை வீழ்த்துறதுக்கு தான் அமெரிக்கா தன்னுடைய வரி பணத்திலிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குன்ட்டு. இவங்க எந்த ஆயுதங்களும் கொடுக்கல, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வசூல் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட்டை இவங்க ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கி கழுத்தை பிடிச்சி அவங்களுடைய மொத்த நாட்டில் பாதி நாட்டை சூறையாடுறதுக்கான அக்ரிமெண்ட்டை அவங்க ஏற்கனவே போட்டாங்க. இதை கடந்த காலங்களே நம்ம பார்த்தோம். ஸோ இவங்க ரெண்டு பேர் சொல்கிறது மீண்டும் மீண்டும், முதல்ல இந்தியா எதிர் விளைவுகளை, இந்தியா நண்பர்கள் தான், ஆனால் இந்தியா இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பு. ரெண்டாவது, பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்க. ரெண்டாவது, அடுத்தது 25% டேரிஃபு, அதுக்கு அடுத்தது 25% டேரிஃபு, அப்புறம் இந்தியாவை நக்கல் நையாண்டி பண்ணது, இப்போது அதுக்கப்புறம் சாங்ஷன்ற வார்த்தையை யூஸ் பண்ணது. இப்போ இவங்க தெளிவாக Modi's war அப்படின்னு சொல்கிறாங்க, Modi தான் ரஷ்யா யுத்தத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. ரெண்டாவது, எச்சரிக்கைகள் அப்படின்றது கடுமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ யூஎஸோடைய கடந்த கால வரலாற்றை கொஞ்சம் பார்ப்போம். இந்த கடந்த கால வரலாற்றை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மிக முக்கியமாக இவங்களுடைய கோல்டு war ஏராவை பார்க்கணும். போஸ்டன் யூனிவர்சிட்டியோடைய ஒரு ப்ரொஃபஸர் லின்சே ரோர்கேவுடைய ஒரு தீவிர ஆய்வு, ரொம்ப வருடம் அவர் ஆய்வு பண்ணதில் 1947லிருந்து 89 வரைக்கும் 61 நாடுகளை அரசாங்கங்களை கவுத்திருக்கு அமெரிக்கா. இந்த 64 நாடுகளில் மக்களாட்சின்னு சொல்லக்கூடிய டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் 18, சிங்கிள் பார்ட்டி சைனா மாதிரி 27, டிக்டேட்டர்ஷிப் சர்வாதிகாரிகள் இருந்த நாடு 11, இராணுவ ஆட்சி இருந்த நாடு 8. ஸோ இந்த 47லிருந்து 89 வரைக்கும் 64 கவர்மெண்ட்ஸை அமெரிக்கா வீழ்த்தியிருக்கு, குறிப்பாக CIA பயன்படுத்தி. ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பார்க்கலாம். ஈரான் 1953, கவுட்டமாலா 1954, சில்லி 1973, இந்தோனேஷியா 1959. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 21ஆம் நூற்றாண்டு மிக முக்கியமாக அவங்க பண்ணது மிகப்பெரிய நிறப்புரட்சின்னு சொல்லக்கூடிய கலர் ரெவல்யூஷன், ஜார்ஜியா 2003, உக்ரைன் 2004. இப்போ இருக்கக்கூடிய அதிபருக்கும் உக்ரைனுடைய மக்கள் ப்ரிஃபரன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அந்த கவர்மெண்ட்டை வீழ்த்தினது கலர் ரெவல்யூஷன் மூலிமா இவங்க தான். கிர்கிஸ்தானில் 2005 பண்ணாங்க. இதுக்கு அவங்க பயன்படுத்தினது 3 முக்கியமானது. ஒன்று USAID அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய அரசு கருவூலத்திலேருந்து வரக்கூடிய பணம். அடுத்தது national endowment for democracy, 2024 இந்திய தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை அவங்க ஏற்படுத்தினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஹவுஸ். லாட்டின் அமெரிக்காவில் குறிப்பாக வெனிசுலாவில் தொடர்ந்து இவங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய அதிபரை வீழ்த்துறதுக்கு. பொலிவியா, நிக்காராகுவா, ஹாண்ட்ரஸ் இந்த 3 நாடுகள்லையுமே மீடியா கேம்பெயின், அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ப்ராசஸை சேலஞ்ச் பண்ணுறது, எலெக்ஷனே வந்து ரிக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் ரன் பண்ணி மீடியாவை பயன்படுத்தி லாட்டின் அமெரிக்கன் நாடுகளில் இப்போவும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பங்களாதேஷை பார்த்தோம். இலங்கையுடைய அரசு அந்த பெரிய புரட்சி அப்பெல்லாம் அமெரிக்காவுடைய மிலிட்ரி விமானங்கள் வந்துட்டு போனது. வீசா இல்லாமல், இமிகிரேஷன் ஸ்டாம்பே இல்லாமல் அமெரிக்காவுடைய மிக முக்கியமான அஃபிஷியல்ஸ் இலங்கைக்கு வந்துட்டு போனதெல்லாம் நம்ம ஏற்கனவே செய்தியாக கவர் பண்ணியிருக்கிறோம். இப்போது நம்ம நாட்டில் நம்ம நாட்டுக்கு எதிராக இவங்க கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்கிறது இது நாள் வரைக்கும் இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ Modi அப்படின்ற வேர்டை பீட்டர் நவாரோ யூஸ் பண்ணுறாரு. இந்தியாவுடைய பிரதமரை குறி வச்சு இது Modi's war அப்படின்றாரு. இது ஒரு 5ஆம் கிளாஸ் ஜாகிரஃபி படிக்கக்கூடிய, ஹிஸ்ட்ரி படிக்கக்கூடிய பையனுக்கு கூட தெரியும், இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம எங்கே ஆயில் வாங்கணும்னு இவங்க முடிவு பண்ண முடியாது. முதல்ல ஈரான்ட்டு வாங்கிட்டு இருந்தோம், வாங்கக்கூடாதுன்னாங்க. அடுத்தது வெனிசுலா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம், அதையும் வாங்கக்கூடாதுன்னாங்க. இப்போ ரஷ்யாட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னா அப்போ நம்ம $150 இதில் பேரல் ரேட்டில் நம்ம வாங்கணும் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் என்ன போகும்னு தெரியாது. ஸோ இப்போது இவங்களுடைய இந்த ரெண்டு எச்சரிக்கையுமே நேரடியாக எதை சுட்டி காட்டுதுன்னா, இவங்களால் மிலிட்ரி அஃபென்சிவெல்லாம் எந்த நாட்டு மேலேயும் இன்றைக்கி லான்ச் பண்ணக்கூடிய நிலமையில அமெரிக்கா கிடையாது. ஸோ மிலிட்ரியை பற்றி நம்ம எதுவும் யோசிக்க தேவையில்லை. ஆனால் ஆட்சி மாற்றம், ரெஜிம் சேஞ்ச் அப்படின்றத கொண்டு வரத்துக்கான ஒரு கிளியர் வார்னிங்கை இப்போ அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக பீகார் எலெக்ஷனில் இந்த ஓட் சோரி அப்படின்ற கேம்பெயினை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வாக்காளர் அடையாள அட்டை சரி பார்க்கறது, வாக்காளருடைய இதை சரி பார்க்கறது, டோர் டு டோர் போய் அந்த பிடிஓஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்க பயன்படுத்தி பண்ணுவாங்க. இப்போ இதில் 100% அக்யூரசி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்னோட ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுடைய பேரே போன முறை தேர்தலில் விடுபட்டுச்சு. 2021 இருந்த தேர்தலில் இருந்த பேர் வந்து 24 இல்லை. அதற்கு அவங்க என்ன கொடுத்த காரணம் நான் போய் பேசும்பொழுது, இல்லைங்க இப்போ ஓட்டர் லிஸ்ட்டு நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், அதை நீங்கள் இதிலே செக் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு. உண்மைதான், அந்த காலகட்டங்களில் நாமளுமே வீடியோ போட்டிருந்தோம், ஓட்டர் பேரை நம்ம பேர் இருக்கா இல்லையான்றதை எப்படி செக் பண்ணணுன்ட்டு. இப்போது ட்ரம்ப்போடைய 2024 எலெக்ஷன் அப்போ பேசினது 21 மில்லியன் அப்படின்றது யுஎஸ்ஐடு மூலியமாக இந்தியாவில் ஓட்டர் டேர்ன் அவுட்டை அதிகப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்ததா வந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய முன்னாள் state department official Mike Pence இவர் ஒரு பேட்டியில் பார்க்கும் பொழுது 2019 இந்தியாவுடைய எலெக்ஷனை இவங்க அமெரிக்கா மேனிப்புலேட் பண்ணாங்க. குறிப்பாக சோஷியல் மீடியா ஃபேஸ்புக்கை சென்சர் பண்ணி அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு சில ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு முன்னாள் அதிகாரி ஒரு அலிகேஷனை வச்சார். பட் இதுக்கெல்லாம் எதுவுமே ஓப்பன் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் கிடையாது. நம்ம ஜஸ்ட் கோர்வையாக நியூஸை மட்டும்தான் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப்போடைய அப்ரூவல் ரேட்டிங் 62% அப்படின்றது சாங்ஷன்ஸ் இந்தியா மேலே இருக்கக்கூடிய பொருளாதார தடையை ஆதரிக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே இந்தியா மேலே இருக்கக்கூடிய பொருளாதார இந்த சாங்ஷன்ஸ், அதாவது ஆயில் வாங்குறதுனால போடப்பட்ட இந்த டேரிஃபுக்கு 50%க்கும் அதிகமான சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு ஆதரவு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்தியா டுடேவுடைய சி ஓட்டர் சர்வே ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதில் 63% இந்தியர்கள் அப்படின்றது அமெரிக்காவுடைய டேரிஃபை நினச்சி கொஞ்சம் கவலை அடைஞ்சிருக்கிறதாகவும், 61% இந்திய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எடுத்த முடிவுக்கு, அரசு எடுத்த முடிவுக்கு உறுதுணையாக இருக்கிறதாகவும், 69% மக்கள் வந்து ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறதுல தவறு இல்லைன்னு சொல்கிறதுனாலும், அதே மாதிரி 54% மக்கள் அப்படின்றது இந்த ட்ரேட் டாக்ஸ் வர்த்தக பேச்சுவார்த்தை அப்படின்றது நின்று போனதுக்கு அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன? இந்தியாவை அடுத்தது எப்படி இவங்க அடிபணிய வைக்க முடியும்? ஒரு விஷயத்தில் இவங்க இந்தியாவை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் பார்ப்போம். பாகிஸ்தானை ஒரு அணு ஆயுத சோதனையை செய்ய வைக்கிறதுக்கான எல்லா விதமான அழுத்தத்தையும் இன்டைரக்டாக இவங்க அசீம் முனீருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அசீம் முனீருக்கு தன்னோட பேர் வரலாற்றில் வரணும் அப்படின்ற போது, போரே வாழ்க்கையில் ஜெயிக்காத, ஊர் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மெடலையும் வந்து பாத்திர கடையிலேருந்து வாங்கி மாட்டிக்கிட்ட மாதிரி சுற்றிட்டு இருக்கக்கூடிய அசீம் முனீருக்கு இது டொமஸ்டிக்காக ஒரு பெரிய பூஸ்ட்டை கொடுக்கும். பாகிஸ்தான் ஒரு வேளை அணு ஆயுதத்தை சோதித்தால் இந்தியா சோதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்தியா சோதிச்சாங்க அப்படின்னா 99இல் என்ன மாதிரியான பொருளாதார தடைகளை கொண்டு வந்தாங்களோ ஐரோப்பிய யூனியன் மேலேயும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஐரோப்பிய யூனியன் மற்றும் அமெரிக்கா இந்த G7 நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்தியா மேலே மீண்டும் பொருளாதார தடைகளை கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மிக முக்கியமான வெப்பன். இது நடக்குதா இல்லையான்றதை காலம் பதில் சொல்லும். பட் இந்த ஆப்ஷனை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இந்தியர்கள் அங்கேருந்து அனுப்பக்கூடிய பணம், அந்த பணத்தின் மேலே ரெமிட்டன்ட் டேக்ஸ் போடுறது, இதெல்லாம் ஒரு சிறு லெவல் ஆக்ஷன்ஸு. இதுலேயுமே சில பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தும். மூணாவது, இந்தியர்களுக்கான H1B விசாவை கம்மி பண்ணுறது, அது எப்படி இருந்தாலும் அவங்க பண்ண தான் போகிறாங்க. நாலாவது, இந்தியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. ஏன்னா மீடியா அவங்க கிட்ட இருக்குது, வெஸ்டர்ன் மீடியா, சோஷியல் மீடியா எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்குது. அதன் மூலியமாக இந்தியாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. ஐந்தாவது அப்படின்றது நாட்டுக்குள்ள ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது. நாட்டுக்குள்ள ஆட்சி மாற்றம் அப்படின்ற போது தேர்தல் காலங்களில் அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தேர்தல் காலங்களில். ஆனால் தேர்தல் இப்போ இல்லை, 4 வருடம் கழித்து தான் பாராளுமன்ற தேர்தல் வருது. ஆனால் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இந்த அரசு, இப்போ இருக்கக்கூடிய அரசு ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட், கூட்டணி ஆட்சியில் இருக்கிறாங்க, தனிப்பெரும்பான்மை இல்லாமல். ஸோ இந்த நேரத்தில் ஒரு ரெஜிம் சேஞ்ச் ஆப்ரேஷனை பண்ணுறதுக்கான வேலைகள் இவங்க கையில் ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை தான் பீட்டர் நவாரோவும் சரி, லின்சே கிராஹமும் சரி இப்போ ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவுடைய ஊடகங்கள், இந்த Wall Street Journal, New York Times போன்ற ஊடகங்களை நம்ம அடுத்த 2 மாதம் நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணோம்னா இந்தியாவுக்கு எதிரான செய்திகள் எப்படி வருது, ப்ளஸ் இந்தியாவில் இன்றைக்கி கேலப் சர்வே ஒன்று உலகம் முழுக்க எடுக்கப்பட்டுச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலையே அதிக பாதுகாப்பாக நம்ம நாடு தான் இருக்குது. இதில் நம்ம சொல்லக்கூடிய சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸு, பெரும்பான்மையினர், சிறுபான்மையினர் எல்லாருமே ஒரு இடத்துல நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோன்னா அது நம்ம நாட்டில் தான். இன்னுமே எல்லாருமே கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தான், ஒரே மக்கள் தான், ஒரே ஜெனட்டிக்ஸ் தான், எல்லாமே ஒன்று தான். ரிலீஜன் வேறையாக இருக்கலாம், இல்லை வந்து இன்றைக்கி நம்ம சில பேர் ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருந்தாலுமே அடிப்படையாக நம்ம ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, பாதுகாப்பாக எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ இப்பேர் பெரிய நாட்டில் இவங்களால் ரெஜிம் சேஞ்சை அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமா அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் கஷ்டம். ஆனால் கொண்டு வரவே முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அமெரிக்கா நினச்சா அதை பண்ண முடியும். அதற்கான எல்லா திறமைகளும் ஒரு அரசாங்கத்தை எப்படி வீழ்த்துறது, 64 அரசாங்கங்களை கிட்டத்தட்ட 40 வருடங்களில் அவங்க வீழ்த்திருக்கிறாங்க. அதில் ஜனநாயக நாடுகளும் இருக்குது, சர்வாதிகார நாடுகளும் இருக்குது, ஒரு கட்சி இருக்கிற நாடுகளும் இருக்குது, இராணுவ ஆட்சி இருந்த நாடுகளும் இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் நம்ம ஒத்து பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த அட்டம்ப்டை அமெரிக்கா எந்தெந்த வகையில் பண்ணலாம் அப்படின்றதுல அவங்களுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது. யூஎஸ்ஐடு மூலிமா உள்ளே கொண்டு வர்றது, இந்தியாவில் ஜனநாயகமே இல்லை அப்படின்றது, எலெக்ஷன் ப்ராசஸையே வந்து பொய்ன்னு சொல்லி கொஸ்டின் எழுப்புறது. இப்போது தோக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அந்த காலகட்டங்களில் நியூஸே பார்த்தீங்கன்னா தெரியும், வாக்கு சீட்டை வந்து பூத் கேப்சர் பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் தோத்தேன் அப்படின்ட்டு. ஜெயிக்கிறவங்க வந்து ஜனநாயகத்தை ப்ராசஸ் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்கள்லையுமே இந்த இல்லை உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல், ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சிக்கு இருக்கக்கூடிய அரசியல், எதிர்கட்சிக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷனை இவங்க பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரெஜிம் சேஞ்ச், ஆட்சி மாற்றத்தை ஒரு வெப்பனாக பயன்படுத்தி இந்தியாவை அடிபணிய வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கான வார்த்தைகளுமே கிளியராக தெரியுது. என்ன நடக்குதுன்றதை இன்னொரு டீட்டெயில் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.